சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்லி சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். மேன்மை பாராட்டுதல் என்கிறது நமக்குரியதல்ல, அது தேவனுக்குரியது. கர்த்தர் மோசேயோடு பேசும்போது நான் இருக்கின்றவராக இருக்கிறேன் என்றும், ஆபிரகாமோடு கூட பேசும்போது நான் சர்வ வல்லமை தேவன் என்று தன்னை குறித்து மேன்மை பாராட்டுகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எனவே பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி தேவனுடைய ஆவிக்குள்ளாய் நாம் பலனடைந்தவர்களாக நம்முடைய பலத்தையோ நம்முடைய ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்டாமல் தேவனை குறித்து நாம் மேன்மை பாராட்டுவோம் என்று சொன்னால், கோலியாத்தை தாவீதை வீழ்த்தினதை போல இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் இந்த உலகத்தையும் இந்த உலகத்தின் அதிபதியும் வீழ்த்துகிறதுக்கு தேவன் நமக்கு கிருபை செய்வார். எனவே நாம் நம்மை குறித்தல்ல, தேவனை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர் நம்மில் நிச்சயம் மகிமைப்படுவார். ஆமென்.